ஹலோ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்று மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உங்கள் அருள், அவர் சொசைட்டி சேனலிருந்து பேசுகின்றேன். இன்னைக்கு நம்ம எதற்கும் துணிந்தவன் என்ற திரைப்படத்தின் விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல வந்து சூர்யா தான் ஹீரோன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிரியங்கா மோகன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லனா வந்து வினய் நடிச்சிருக்காரு. ஆஸ் யூஷுவல் கேரக்டர் தாங்க, ஃபுல்லாக ஷேவ் பண்ணிட்டு அதே சாஃப்டா அப்படியே டிப் டாப்பாக வந்துட்டு அப்படியே வில்லன் கேரக்டர் பண்ற ரோல் தான் இதுலையும் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எம் எஸ் பாஸ்கர் நடிச்சிருக்காரு. முக்கியமான ரோல்ல வந்து சத்யராஜ் சாரும் சரண்யா மேடமும் நடிச்சிருக்காங்க. அதாவது சூர்யாவோட அப்பா அம்மாவா நடிச்சிருக்காங்க. காமெடின்னு சொல்லும் போது இங்க வந்து சூர்யாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு பெருசா அவர் வந்து ஒன்று ரெண்டு இடத்துல ரசிக்கும்படியா இருக்கு. பட் எல்லா இடத்துலையும் ஒன்றும் ரசிக்கிற மாதிரி பெருசா ஒர்க் அவுட் ஆகலைங்க. அது இல்லாம நம்ம ராமர், புகழ், அப்புறம் அது இல்லாம பழைய ஜோக் தங்கமணி இவங்களெல்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே பெருசா வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கிற மாதிரி தெரியல எந்த கேரக்டரும். ஜஸ்ட் ஒரு சப்போர்ட்டிங் ரோல் மாதிரி போயின்னு இருக்குது அது. அது இல்லாம இப்போ வந்து படத்துல மியூசிக்னு சொல்லும் போது இமான் அவர் எவ்வளோ சூப்பரான மியூசிக்லாம் போட்டிருக்காரு. இந்த படத்துல வந்து எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இல்லைங்க, எல்லாம் பழசு அப்படியே இந்த கமர்ஷியலுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோம் அதே டைப்ல தான் இதுலையும் யூஸ் பண்ணியிருக்காரு. பட் ஒரு பாட்டு சூப்பரா இருக்குங்க, அந்த சும்மா சுருன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து எழுந்து ஆட வைக்கும் எல்லாரையும். ஸோ அந்த பாட்டு நல்லா இருக்கு. ஒளிப்பதிவாளர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தனவேல் சார் தான். அவர் இப்போ நல்லா சூப்பரான பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஆக்ஷன் படம், ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அட்டகாசமாக விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருக்குங்க. அது இல்லாமல் எடிட்டர் வந்து ரூபன், அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பார் தான் போல தெரியுது. ஏன்னா இது ஒரு கமர்ஷியல் படமா நம்ம பாண்டியராஜ் எடுத்துருக்கிறதால ஒரு ஒரு சில இடத்துல வந்து காமெடிக்குன்னு சீன் ஒன்று போடும், அடுத்த ஃப்ரேம் திடீர்னு சீரியஸான கதைக்கு தேவையான சீன் வரும்போது அது பக்காவாக எடிட் பண்ணி எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் தடுமாறி இருப்பார் போல தெரிகிறது. ஸோ எடிட்டிங் அந்த அளவுக்கு பெருசாக சொல்ற மாதிரி இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியராஜ் சார் வந்து எவ்வளோ நல்ல படங்கள்லாம் சூப்பரான திரைக்கதையோட கொடுத்துருக்காரு. பசங்க, இந்த நம்ம வீட்டு பிள்ளை, அதுக்கப்புறம் வந்து கடைக்குட்டி சிங்கம், இப்படி ஏகப்பட்ட படம் திரை திரைக்கதையெல்லாம் அட்டகாசமாக இருக்குது. ஆனால் இந்த படத்தில் வந்து அவர் கொஞ்சம் அந்த அவருடைய நேச்சுரல் பாணியிலேருந்து நேச்சுரலாக கொடுக்குற அந்த கதையிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு கமர்ஷியலாக கொஞ்சம் இறங்கியிருக்காரு. அந்த கமர்ஷியல் படம் வந்து அந்த அளவுக்கு சக்ஸஸாக இல்லையான்றது நம்ம இப்போ இப்போ நான் கதை முடிக்கும் போது சொல்கிறேனே, நான் இந்த படத்தோட விமர்சனம் முடிக்கும் போது கண்டிப்பாக நான் அதையும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம சூர்யா சார் தான். அவர் ஏன்னா ஒரு நல்ல மனிதர், நிறைய உதவிகள் செய்து கொண்டு இருப்பவர். அதனால தான் அவரை அவரை பற்றி அவருடைய படத்தை வந்து நல்ல படமாக இருக்கும்போது அவர் நல்ல கண்டென்ட் எடுத்துருக்கா சொன்னாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்கு தான் படம் பார்த்து நிறைய பேர் நல்ல படமாக தான் நிறைய பேர் ரீச் ஆனதுன்னு அவரும் நிறைய பல நல்ல படங்களை கொடுக்க முடியும். ஸோ இது வந்து ஹிட் ஆனாதான் அவரும் வந்து அவருக்காக வந்து நிறைய படம் அவருக்கு அவருக்காகவே நிறைய கதைகள்லாம் எடுத்துன்னு வருவாங்க இல்லையா. பட் அந்த நோக்கத்தில் தான் நம்ம பாண்டியராஜ் சாரும் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் வந்து ஃபுல்லாக கமர்ஷியலாக எடுத்துன்னு போயிட்டாரு. ஏற்கனவே சூர்யா வந்து சூரரை போற்று, ஜெய் பீம் அது மாதிரி படத்தெல்லாம் பார்த்துட்டு இந்த படத்தை பார்க்க வந்தீங்கன்னா அதுல கொஞ்சம் வந்து அதே லெவலுக்கு நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது கண்டிப்பாக. இது வந்து ஃபுல்லாக கமர்ஷியல், அதாவது நம்ம ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்காக பண்ண மாதிரி இருக்கு படம். பட் ஜாலியாகவும் இருக்க முடியல, அது வேற விஷயம். ஏன்னா ஒரு வயலன்ஸ் இருக்கு தவிர ஒரு சுறுசுறுப்பாக ஒரு சீரியஸாக, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஃபுல்லாக வயலன்ஸ் தான் அந்த படத்தில்.
ஆனால் இதில் ஒரு நல்ல மெசேஜ் செகண்ட் ஹாஃப்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி தெரியும். நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு படத்தில். அதாவது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த பொள்ளாச்சியில் நடந்த கதை பற்றி, அந்த சம்பவம் நடந்து பெண்களுக்கு எதிரான, அதுவும் முக்கியமாக சின்ன பொண்ணுங்களுக்கு, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய கொடுமை நடந்து, அந்த நடந்துமே இன்னும் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்தே போச்சு. அவங்களுக்கு கிடைச்ச தண்டனை கிடைச்சதா இல்லையான்னு தெரியாது. இது வந்து நிஜ வாழ்க்கையில். ஆனால் படத்தில் வந்து சூர்யா வந்து எல்லாருக்கும் தண்டனை கொடுக்குறாரு, எல்லாரையும் சாவடிச்சிடறாரு. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, நிஜ வாழ்க்கையில் அதை பண்ணவே முடியாது, சினிமாவில் மட்டும்தான் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் நம்மளால நம்ப முடியாது. இவ்வளோ பெரிய ஹை இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஒரு கிரிமினல்ஸ் கிட்ட இருந்து நம்ம வந்து சாதாரண மக்கள் வந்து நம்ம வந்து பாதிக்கப்படாமல் இருக்க முடியுமா? இது மாதிரி ஒரு எதிர்த்து போராட முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியவே முடியாது. அப்படி போராடணும் கதியெல்லாம் என்னன்னு உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை மீறி இது கமர்ஷியலாக கொடுத்துருக்காரு. ஸோ அந்த விதத்தில் வந்து சூர்யா ரசிகர்கள்லாம் இது பிடிக்கும். ஒரு ஒரு புத்துணர்ச்சி, முக்கியமாக இளைஞருக்கெல்லாம் வந்து அவர் நடிக்கிற அந்த ஆக்ஷன் சீன் ரெண்டு மூணு தான் வருது. அந்த ரெண்டு சீனுமே பவர்ஃபுல்லாக இருக்கும்போது ஒரு நம்மளுக்கே ஒரு புத்துணர்ச்சி வர மாதிரி இருக்கும். ஒரு ஒரு கிரிமினல்ஸ்க்கு எதிர்த்து போராடும் போது ஒரு புத்துணர்ச்சி வரல, அந்த புத்துணர்ச்சி இதில் இருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு சீன்ஸ்லாம் இருக்கு. தவிர இந்த படத்தோட கதைக்களம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் வடநாடு தென்னாடு இரண்டு கிராமம். அந்த ரெண்டு கிராமத்துக்கு நடுவில் நடக்கிற பிரச்சனை தான் மெய்ய மெயின் கருத்தை எடுத்துன்னு போகிறாங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வினயை பற்றி சொல்லும்போது அவர் இந்த வில்லன் வினய் இருக்கார்ல, அவர் வந்து வடநாட்டு கிராமத்தை சேர்ந்தவர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா பெண்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆபாச படங்களை எடுத்து அதை வந்து விஐபிங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறது தான் ஒரு வேலை. சப்ளை பண்ணி அவங்கள அதுக்கு இணைய வச்சு அவங்கள இரையாக்குறது தான் அவருடைய வேலை. இதுக்கு வந்து இளைஞர்கள்லாம் அவர் கையில் போட்டுக்கின்னு, அந்த கிராமத்து இளைஞர்கள்லாம் கையில் போட்டுக்கின்னு அவங்கள தூண்டி விட்டு லவ் பண்ணுற மாதிரி பண்ண வச்சு அவங்க பெண்கள்லாம் ஏமாற்றி படம் எடுக்கிறது, இதுதான் வேலை அவங்க வேலை. ஸோ இதை வந்து சூர்யா வந்து கண்டுபிடிக்க நினைக்கிறாரு. ஒரு கேஸ் அவர்கிட்ட வருது. ஸோ அதை வந்து அவர் விசாரிக்கிறது, அவர் அவர் ஒரு ஜட்ஜ். இங்கே வந்து இந்த படத்தில் வந்து சூர்யா வந்து ஒரு வக்கீலாக நடிச்சிருக்காரு. ஸோ அதை வந்து அவர் கேஸ் எடுத்து நடத்துறாரு. சூர்யாவும் அவருடைய ஒய்ஃபும் அந்தரங்கமாக இருக்கிற வீடியோவை எடுத்து இதை வந்து அவருக்கு சூர்யாவுக்கே அனுப்புறாரு. ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி இவர் மீள்றாரு அப்படின்னு தான் கதையை வந்து முடிக்கிறாங்க. ஸோ அதை எப்படி முடிக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி முடிச்சு கிளைமேக்ஸில் பெண்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி, பெண்களுக்கு அகேன்ஸ்டாக நடக்கிற குற்றங்களுக்கு வந்து அதே மாதிரி பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி படத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்னொரு கடைசியாக ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் வசனம் செகண்ட் ஹாஃபில் நடக்குது வருது. அதாவது எப்போ அவன் ஒய்ஃப் வந்து அந்த வீடியோ ரிசீவ் பண்ணும்போது அவன் வாட்ஸ்அப்பில் ரிசீவ் பண்ணுறாங்க, சூர்யா மிரட்டுறான் அவர் வில்லனு. சூர்யாவுக்கும் அந்த வீடியோ வருது, அவன் ஒய்ஃபுக்கும் வீடியோ வருது. அதை பார்த்துட்டு அவன் ஒய்ஃப் அழுகுறாங்க, எல்லாரும் மாதிரியும் அழுகுறாங்க. நான் இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சால் நம்ம வந்து எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணாருன்னா நம்ம எல்லாமே காலியாகிடும், அப்போ கண்டிப்பாக நான் சாவ தவிர ஒரு வழி இல்லை அப்படின்னு வந்து ஒரு சீனில் அப்போ வந்து சூர்யா ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் வசனம் பாண்டியராஜ் கொடுத்துருப்பாரு. அதாவது பெண்கள் வந்து வீக்கர் செக்ஷன் நினச்சி தான் வந்து எல்லாருமே மிரட்டின்னு பயமுத்தின்னு இருக்காங்க. அதை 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 வந்து நம்ம வந்து இனிமேல் அலோவே பண்ணக்கூடாது, அதுலேருந்து வெளில வரணும், இது ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்றத அந்த வசனம் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வசனம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு என்கரேஜ் பண்ண பெண்களுக்கானு நினைக்கிறேன். பெண்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கும் கண்டிப்பாக இந்த படம். அந்த அது மாதிரி இருக்கும்போது சில சீன்லாம் பெண்களுக்கும் இந்த ஃபேமிலிக்கும் பிடிக்கும். அதே நேரத்தில் இந்த படத்தில் முக்கியமாக பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, எதுவுமே ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு, அதாவது ஒரு செக்ஷுவலாக எதுவுமே இல்லை இங்கே. ஆக்சுவலாக சீன்ஸே இல்லை. செக்ஷுவல் ரிலேட்டடாக படமாக இருந்தாலும் செக்ஷுவல் சீன்ஸே எதுவுமே கிடையாது. எதுவுமே முகம் சுளிக்கிற அளவுக்கு எந்த ஒரு ஆபாச சீனுமே இந்த படத்தில் கிடையாது. ஸோ ஃபேமிலி போய் பார்க்கலாம். பட் வன்முறை மட்டும் இருக்குது. ஸோ அந்த வன்முறை வந்து நம்ம வந்து எல்லாரும் எடுத்து பண்ண முடியாது. அதை இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நிஜ வாழ்க்கையில் அது பண்ணவே முடியாது. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி படம் நல்லா பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம். பட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்றது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து பி சென்டர் சி சென்டர், அதாவது கிராமத்து சைட்லாம் கொஞ்சம் நல்லா ஓடும்னு நினைக்கிறேன் நான். பட் சிட்டி சைடு ஓடுமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த படத்தை நீங்கள் ஒரு முறை பார்க்கறதுக்கு எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவ்வளோதாங்க இந்த படத்தோட விமர்சனம். இந்த விமர்சனம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.